வணக்கம் மக்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். உங்களுடைய உள்நோக்கம் புரிகிறது. 45 நாள் எங்கப்பா போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு பதிலடியை கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்குறோம். நாடாளுமன்ற தேர்தலில் முறைகேடு நடந்துள்ளதாக ராகுல் காந்தி அவர்கள் குற்றத்தை சாட்டியிருக்கிறாரு. பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுவதாக தொடர்ந்து அவர் விமர்சனம் செய்தும் வந்தார். இந்த நிலையில தான் இன்று டெல்லியில பத்திரிகையாளர்களை சந்தித்த இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ் குமார் ராகுல் காந்திக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுத்திருக்கிறார். தேர்தல் முடிந்து 45 நாட்கள் கால அவகாசத்தில் நீதிமன்றத்தை நாடியிருக்கலாம். அதை விட்டுவிட்டு இப்பொழுது குற்றச்சாட்டுவதன் உள்நோக்கம் மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு தேர்தல் ஆணையர். இந்திய தேர்தல் ஆணையம் மீது ராகுல் காந்தி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இன்று தேர்தல் ஆணையம் என்பது பதில் அளித்திருக்கிறது. டெல்லியில தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார். அப்பொழுது அவர் ராகுல் காந்தியை கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார். அவரது பெயரை கூறாமல் ஞானேஷ்குமார் கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் தேர்தல் அதிகாரி ரிசல்ட்டை அறிவிக்கிறது வழக்கம். அதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா 45 நாட்களுக்குள் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடலாமோ, தேர்தலை எதிர்த்து தேர்தல் மனு தாக்கல் செய்யலாம் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இதற்கான விதி சட்டத்தில் இருக்கும் பொழுது அந்த 45 நாட்கள் கால அவகாசம் முடிந்த பிறகு இப்பொழுது கேரளா கர்நாடகா தேர்தலை சுட்டிக்காட்டி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார் ராகுல் என முன்வைக்கிறாரு ஞானேஷ்குமார். தேர்தலுக்கு பிறகு 45 நாட்கள் கால அவகாசத்தில் எந்த வேட்பாளரும் எந்த அரசியல் கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடுகளை பதிவு செய்யவில்லை. அப்படி எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இவ்வளவு நாட்களுக்கு பிறகு முறைகேடு என்று ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறுவதன் பின்னணியில் என்ன நோக்கம் இருக்கிறது அப்படின்றத மக்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையர் நம்முடைய ஞானேஷ் கூறியிருக்கிறார். இந்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் வாயிலா சொல்லுங்க. இந்த மேல குறிப்பிட்ட தகவல்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா செய்தித்தாள்களிலிருந்து பெறப்பட்ட தகவல்கள் தான். மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.